தங்க குழந்தைகளே நான் உங்கள் கார்த்திகா கவின் குமாரத்தை நாம இன்னைக்கு கேட்க போற கதை நம்முடைய கதை உலகத்துல உங்களுக்கெல்லாம் கதை சொல்வாங்க இல்லையா யாரா இருக்கும் என் அன்பு பட்டாம்பூச்சிகளே யாரு ஆமா நம்முடைய எழுத்தாளர் ராஜிலா ரிஜ்வான் அத்தை அவர்கள் எழுதிய ஐ உருகாத மாம்பழ ஐஸ்கிரீம் அப்படின்ற சிறார் சிறுகதை டம் இருந்து வருது கதையை தான் கேட்க போறோம் என்னது பேய் வருதா உங்களுக்கு பயமா ஜாலியா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் எந்த கதையில பேய் வருதா இல்லையான்னு கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க இரவு ஏழு மணி இருக்கும் மாறன் படம் வரைஞ்சிட்டு டம் திடீர்னு டம் அப்படின்னு ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு அம்மா மா மா அப்படின்னு அலறிக்கிட்டே எழுந்திரிச்சான் பக்கத்தில் புத்தகம் படிச்சிகிட்டு இருந்த அம்மாவை அப்படி எரிக்கி கட்டிப்பிடிச்சிக்கிட்டான் பயத்தில் அவனோட கையும் காலும் நடுங்க ஆரம்பிச்சது துணி எடுத்து மடிச்சிட்டு இருந்த அப்பா என்ன மரா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டார் அப்பா பேய் பேய் அப்படின்னு சொன்னான் கண்ணை திருக மூடிக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான் பேயா எங்கடா எங்க பேய் அப்படின்னு கேட்டாரு அப்பா சத்தம் டம் டம் டம்னு அதுதான்ப்பா அப்பாவும் அம்மாவும் வாய் விட்டு சத்தமா சிரிச்சாங்க கண்ணை திறந்து பாரு பேய் அப்படின்னு எதுவுமே இல்லை பாரு அப்படின்னாங்க அம்மா ஆனா மாற கண்ணை திறக்கவே இல்லை பேய் நம்ம பேய் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கத்திக்கிட்டே இருந்தான் அவன் கத்திகிட்டு போதே மறுபடியும் அதே சத்தம் கேட்டுச்சு டம் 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 அப்படின்னு ஐயோ திரும்பவும் பேய் கத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு காதை பொத்திக்கிட்டான் ஏழு வயசான மரனுக்கு எப்போவுமே பயந்தான் இருட்ட பார்த்தா பயம் வித்தியாசமான சத்தம் வந்தால் பயம் சில நேரங்களில் அவனோட நெல்லை பார்த்தாலே அவன் பயப்படுவான் அவங்க அப்பா சொன்னார் மாரா இது பேயோட சத்தம் இல்லை மழை பெய்யுறப்போ கேட்குற இடி சத்தம் மாரின் ஒன்றே சொன்னான் என்னது சத்தமா மழை சத்தம் போடுமா எப்படிப்பா போடும் அவங்க அம்மா உடனே சொன்னாங்க மழை சத்தம் போடும் பேசும் சிரிக்கும் எல்லாம் செய்யும் அப்படின்னாங்க உடனே மாறன் மழை நினைக்கும் அது தெரியும் சத்தம் கூற போடுமா இது இவ்வளோ பெரிய சத்தமா ஐயோ அப்படின்னு சொன்னான் உன்னை அப்பா சொன்னார் ஆமாம் சில நேரங்களில் இதை விட பெருசாக கூட சத்தம் போடும் வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார் மாறனோட ஒரு கையை அம்மாவும் இன்னொரு கையை அப்பாவும் பிடிச்சிக்கிட்டு வாசல் பக்கம் போனாங்க மாறன் கையை ஓதுட்டு தப்பிச்சு போக முயற்சி செஞ்சான் ஆனால் அப்பா விடவே இல்லை அவளை தூக்கிக்கிட்டாரு அம்மா வாசலுக்கு திறந்தாங்க அம்மா சொன்னாங்க மாறா இங்கே பாரு வாசல்ல ஒன்றுமே இல்லை மழை தான் பெய்து கண்ணை ஆ அப்படின்னு சொன்னாங்க அப்பையும் மாறன் கண்ணை திறக்கவே இல்லை ஆனால் வெளியில் தட தடன்னு மழை பெய்த சத்தம் பயங்கரமாக கெடுச்சு லேசா ஒரு கண்ணை மட்டும் திறந்து பார்த்தான் மாறனுடைய அப்பா அவனை வாசலுக்கு வெளியில் தூக்கிட்டு போயிட்டாரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி ஒவ்வொன்றா மலைத்தொளி அப்படியே விழ ஆரம்பிச்சது மாறன் ரெண்டு கையையும் நீட்டி நினைச்சான் லேசா குளிரது மாதிரி இருந்துச்சு கையை அப்படியே உள்ளே இழுத்துக்கிட்டான் அம்மா உள்ளே போய் குடை எடுத்துகிட்டு வந்தாங்க அம்மா கொடை பிடிச்சிக்க மூணு பேரும் வெளியில் வந்தாங்க முதல்ல அம்மா மாறனுடைய கால் அப்படி நிறைய மாதிரி செஞ்சாங்க அதே நேரத்தில் மறுபடியும் டம் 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 அப்படின்னு சத்தம் மாறன் காதை அப்படியே மூடிக்கிட்டான் மின்னல் வெட்டினுச்சி கண்ணை இறுக மூடிக்கிட்டான் அப்பாவ இறுக்கி கட்டிக்கிட்டான் அப்போ அப்பா சைகி காட்ட அம்மா கொடைய அப்படியே நகர்த்திட்டாங்க மழை மாறனை நினைக்க ஆரம்பிச்சிது தலையில சொட்டு சொட்டாக மழை நீர் வடிய ஆரம்பிச்சிது முதல்ல தலைக்கு மேலே கையை வச்சு குனிஞ்சி அப்படியே இருந்த மாறன் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல கையை எடுத்துட்டு அப்படியே மழையில நனைய ஆரம்பிச்சிட்டான் அப்பா அந்த நேரத்தில் அவனை கீழே இறக்கி விட்டாங்க ஒரு சில நிமிஷத்தில் அவன் உடம்பு முழுக்கவே நனைஞ்சு போயிடுச்சு மாறனோட தலையில் அப்படியே தண்ணி பயங்கரமாக வர ஆரம்பிச்சது மாறன் தரையில் தேங்கியிருந்த தண்ணியை அப்படியே காலால் எத்தி எத்தி விளையாட ஆரம்பிச்சான் இப்போ டம் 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 அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு ஆனால் மாறன் இப்பெல்லாம் காதை மூடவே இல்லை ஹஹ ஹா ஹஹா அப்படின்னு சிரிச்சிக்கிட்டே இருந்தான் மறுபடியும் டம் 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 சத்தம் உடனே மாறன் பாட இடி இடிக்குது மின்னல் து டம் டம் மழை டம் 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 காலாட்டு டம் டம் மழையில் நனை டம் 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 ஆட்டம்பாடு டம் டம் பாட்டுப்பாடு டம் டம் தாவி கொதி டம் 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 டம டம டம் டம் டம டம டம் டம் டம டம டம் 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 அப்படின்னு பாட ஆரம்பிச்சுட்டான் என்ன குழந்தைகளே உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா நன்றி